Hi ma'am.
ஹாய்ங்க.
Ma'am, first என்ன சொல்லணும்னா, என் பையன் 10th pass பண்ணிட்டாரு. அப்போ வந்துட்டு நான் ரேக்கி உங்ககிட்ட செகண்ட் லெவல் வரைக்கும் எடுத்திருக்கேன். மணி ஹீலிங், மணி ரேக்கி கூட நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவனுக்கு டெய்லியும் நான் ரேக்கி எனர்ஜி கொடுத்து கொடுத்து சுத்தமா படிக்கவே மாட்டான் மேம். அவன் வந்துட்டு 70% மார்க் போட்டான்.
ஓ.
ரொம்ப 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 சந்தோஷம்.
ஆ.
உண்மையாவே உங்களாலதான் ma'am. Thank you so much ma'am. அதோட இந்த பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் வந்துட்டு லாஸ்ட் மந்த் நான் அட்டன் பண்ணல, அதுக்கு பிஃபோர் மந்த் நான் அட்டன் பண்ணேன்.
சூப்பர்.
அந்த மந்த் வந்து கோல்டு காயின் எல்லாம் வாங்கினேன். எனக்கே ரொம்ப ஷாக் இருந்துச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க, பட் அதை ஃபீல் பண்ணும்போது செம்ம ஹாப்பி. ஆனா லாஸ்ட் மந்த் பண்ணாதப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லா தான் ஃபீல் பண்ணேன். அப்பதான் யோசிச்சேன், ஏன் நம்ம இதை ரெகுலரா பண்ணக்கூடாது? அந்த மந்த்துக்கே வந்துட்டு எனக்கு இன்கம், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் பண்றேன். இந்த மந்த் ஃபுல்லாவே நம்மளுக்கு செம்மையா போகுது, சரி நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம்.
ம்ஹும்.
ஆக்சுவலி இன்னைக்கு ஒரு ஒர்க் எனக்கு இருக்கு. இந்த ஒர்க் வந்துட்டு கரெக்டா முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப நாள் தள்ளிட்டு வருது. இப்போ ஒரு 1 வீக்கா எனக்கு வரது சரி செட் ஆகல. பட் இன்னைக்கு அநேகமா இது நடக்கும் கண்டிப்பா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு நீங்க தான் எனக்கு பிளஸ் பண்ணணும்.
கண்டிப்பா நடக்குங்க. உங்களுக்கு தேவையான நேரத்துல கரெக்டா உங்களோட கைக்கு வரும். நீங்க எந்த கவலையும் படாதீங்க.
ஓகே மேம், அது மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா என்னோட பாதி பிரச்சனை முடிஞ்சிடும்.
All the best.
கண்டிப்பா எனக்கு அது ஆயிரும். Thank you, thank you so much ma'am. Thank you so much.
தேங்க்யூங்க, thank you.
Ma'am ரொம்ப சந்தோஷம் மேம். நான் இப்பதான் ஹேண்ட் ரைஸ் பண்ணேன்.
Okay okay.
மந்த்ஸா கண்டினியூவா வந்து நான் first level, second level already முடிச்சிருக்கேன் மேம். ரெய்கி ஹீலிங் வந்து.
சரி சரிங்க.
நான் இப்போ ஒரு 6 மந்த்தா கண்டினியூவா வந்து பௌர்ணமி செஷனும் 1ஆம் தேதி இந்த நம்ம இதுவும் நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
ம்.
ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ள நிறைய சேஞ்சஸ் மேம். நீங்க சொன்னீங்க ஒரு காயினாவது வாங்கிருவீங்கன்னு, நான் கிட்டத்தட்ட ஒரு 25,000 25 பவுண்ட்ஸ் வாங்கிட்டேன் மேம்.
வாவ், சூப்பர். இது
இதை வந்து நான் இன்னைக்கு இதை சொல்லணும்னு நினைக்கல. இல்ல, இது இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைக்கல. நான் வந்து ஒரு 1 இயர் கழிச்சு நிறைய பிக்கா சொல்லணும் அப்படின்னு தான் உண்மையிலே நினைச்சேன் நானு. ஒரு பெரிய ஆச்சரியம், என்கிட்ட ஒரு பவுன் கூட கிடையாது, ஒரு கிராம் கூட கிடையாது. பட் ஆனா பெரிய சந்தோஷம்.
ம்.
இன்னைக்கு கண்டிப்பா ஏதோ திடீர்னு உங்ககிட்ட சரி சொல்லிடலாம், ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டே இருக்காங்க, நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்க வேணாம். ஏன்னா நிறைய பேருக்கு இதை தெரியல. நீங்க சொன்ன மாதிரி நான் பிரம்ம முகூர்த்த டைம்ல கரெக்டா காலையில எந்திரிச்சு ஹீலிங் கண்டிப்பா பண்ணிடுறேன் மேம். ஏன்னா ஒரு மந்த்துக்கு ஒரு 1 டே 2 டேஸ் வந்து மிஸ் பண்ணிடுறேன்.
ம்.
மத்தபடி எல்லா நாளும் கரெக்டா நான் 3:10க்கு எந்திரிச்சிருவேன் மேம். நீங்க சொன்ன மாதிரி கரெக்டா நான் ஃபாலோ பண்றேன். கரெக்டா எனக்கு கிடைச்சிருது எல்லாமே. கண்டிப்பா ma'am. Thank you ma'am, thank you so much ma'am.
தேங்க்யூங்க.
Daily நான் உங்களுக்கும் மிக்காவோசி அவருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிட்டு தான் அந்த நாளை ஸ்டார்ட் பண்றேன் டெய்லி. அது லைஃப் லாங்கா கண்டினியூ ஆகணும்னு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.
Thank you ma'am, thank you.